நானும் திருந்தணும் திருந்தணும்னு பாக்குறேன், திருந்தவே முடியல. இந்த கை வேற திருடணும் திருடன்னு சொல்லுது. கையில கேனுக்குது, இதை வச்சு என்ன திருடுறத? ஆ? ஆஹா, கையில கேனு, இங்க பைக்கு, பெட்ரோல் திருட வேண்டியதுதான். ஆஹா, யாரும் வரல. இவ்வளவுதான் தெரிச்சா கஞ்ச பிசினார் வண்டி பழுகுதா? ஆ, அதோ ஒரு வண்டிக்குது. பெட்ரோல் பிடிக்கிற பைப்பே காணுமா? எங்க வச்சிருப்பானுங்க? ஆஹா, இந்த வண்டி தேராது பொழுது. ஆ, அதோ ஒரு வண்டி இருக்குது. ஆஹா, பைக்கு சோக்காகுதா? என்ன பண்ணுறது, நமக்கு தான் பைக் ஓட்ட தெரியாதா? சரி, பெட்ரோலாவது எடுக்கலாம். ஆ, இதுலேயும் இவ்வளோ தான் தெரிச்சா, என்ன பண்ணுறது? சரி, அந்த பக்கமாக போய் பார்க்கலாம், எதனா வண்டிக்கு தானே.
வாடி வாடி, சீக்கிரம் படம் போட்டு போறாங்க, சீக்கிரம் வா.
ஆமா, சீக்கிரம் போனையா. வண்டி அடியா, வண்டி அடியா. எடி எடி, சீக்கிரம் எடி, டைம் ஆயிடுச்சு.
ஏய், படம் ஒண்ணு வீடு கூட போட்டா மாதிரியா? சீக்கிரம் வீடு போட்டாடி.
யோ, சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணியா?
ஏய்.
டைம் ஆயிடுச்சு படத்துக்கு.
வண்டியில பெட்ரோல் இல்ல போய், வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது.
ஏதோ வண்டியில பெட்ரோல் இல்லையா?
எப்படியோ கேன் ஃபுல்லாயிடுச்சு, யாருக்கிட்டனா வித்துற வேண்டியது தான். ஆஹா, என்ன வண்டி ஓட்டிங்கிறான்? அந்த வண்டியில தானே பெட்ரோல் எடுக்கலையா? அவங்ககிட்ட வித்துற வேண்டியது தான்.
ஐயா, படம் வேற போட்டு.
என்னப்பா, வண்டியில பெட்ரோல் இல்ல?
ஆமாண்ணா.
கவலைப்படாதப்பா, என்கிட்ட பெட்ரோல் இருக்குது, வாங்கிக்கோ.
ஆஹா, தெய்வம் மாதிரி வந்தீங்கண்ணா. குண்ணா, எவ்வளோண்ணா பெட்ரோல்?
ஏம்பா, அந்த பெட்ரோலை கடையில வாங்க போனா 100 ரூபாய், வீடு தேடி வந்து கொடுக்குறல, எனக்கு 200 ரூபாய் கொடு.
200 ரூபாவா?
யோ, 100 ரூபாய் தானே எக்ஸ்ட்ரா போகுது, வாங்கிக்கியா. எவ்வளவு ஏமாந்துக்கிறல்ல, இது ஒரு காசா?
100 ரூபாடி.
யோ, வாங்கி ஊத்தியா, டைம் ஆச்சு படத்துக்கு.
கொடுப்பா கொடுப்பா.
200 ரூபா.
எனக்கு ஒரு டவுட்டுப்பா, இந்த வண்டியில எங்க பெட்ரோல் ஊத்துறத?
சீட்டு தூக்கிட்டு ஊத்தணும்ண்ணா.
சீட்டை தூக்கிட்டு ஊத்தணுமா? ஆஹா, இந்த பெட்ரோல் டேங்க் கூட பூட்டு வச்சுக்கிறாங்களா? இது வேலைக்கு ஆகாது. ஆஹா, எதிர் வீட்டுக்காரன் வர மாதிரி தெரியுதா? எங்கன்னா போய் ஒளிச்சிக்கலாம்.
என்னப்பா சீனு, ஜோடி எங்க கிளம்பிட்ட?
போகும்போது எப்படி
இந்த கடை வரைக்கும் போயிட்டாருண்ணா.
சரிப்பா சீனு. ஆ, பெட்ரோல் இல்லையே. ஐயோ.
யோ, ஊத்துன வரைக்கும் போதியா, எடுத்து வையா.
என்ன சீனு, உனக்கு ஏது பெட்ரோலு?
ரோட்ல ஒருத்தர் வித்துன்னு வந்தாருண்ணா.
ரோட்ல வித்துன்னு வந்தாங்களா? பெட்ரோல் இல்லாம ரோட்ல வித்துன்னு வராங்க?
தெய்வம் மாதிரி ஒருத்தர் வந்தாருண்ணா, அவர் தான் வந்து வித்துட்டு போனாரு.
யோ, வள வளன்னு பேசாதயா, ஏடியா வண்டிய.
ஏம்பா நில்லுப்பா, யாருப்பா பெட்ரோல் வித்துன்னு போனதா?
ஆஹா, இந்த மரத்தட்டை முடிஞ்சு சண்டை போட்டு வரான் பொழுதா, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
என்னண்ணா எங்கிட்ட வந்து கோமா கேட்டுக்கிற?
என் வண்டியில பெட்ரோல் இல்ல, உன் வண்டியில மட்டும் எப்படி பெட்ரோல் வந்தது?
இது என்னண்ணா கதையா இது? உன் வண்டியில பெட்ரோல்னாக்கா நானா பண்ணிட்டான். ரோட்ல ஒருத்தர் தெய்வம் மாதிரி பெட்ரோல் வித்துட்டு போனாரு, நான் வாங்கினேன்.
சீனு, நீ பேசுறது சரியில்லை. என் வண்டியில பெட்ரோல் இல்ல, நீ தான் திருடி இருக்க.
என்னது, நான் திருடிட்டனா? நோ, என்னண்ணா பேசுற?
நேத்து தான் 200 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டுன்னு வந்தேன், இப்ப பார்த்தா பெட்ரோலே காணோம். அப்ப எப்படி போயிருக்கான்?
நோ, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? எனக்கு வேற டைம் ஆயிடுச்சு. டேய் வண்டியில உக்காரி.
நிறுத்து நிறுத்து, என்கிட்ட திருடின பெட்ரோல் குத்துரு, நீ எங்க போக முடியாது.
என்னம்மா சாவி பிடிங்க இருந்தாலே? நோ, நான் எடுக்கல பெட்ரோல், சாவி பண்ண ஒழுங்கா.
ஆஹா, நீ சரிப்பட்டு வர மாட்ட. இந்த பக்கத்து வீட்டுல இருந்து கூப்பிடுறேன். முத்தே, இங்க வாடா வெளியா.
நேத்துக்கு இந்த வேலை வர கூப்பிட்டு கிடக்குறாரு. என்னண்ணா
இங்க வாப்பா, நீ இந்த நாயத்தை கேள.
என்னண்ணா என்ன பிரச்சனை?
நைட்டு தான்பா 200 ரூபாய்க்கு என் வண்டியில பெட்ரோல் போட்டேன், இப்ப காணம்பா.
அடப்பாவி, 100 மில்லி கூட இல்லை, 200 ரூபாய்க்கு போட்டேன்றானா.
சரிண்ணா, அதுக்கு என்ன இப்போ?
ஏம்பா, ரோட்ல எவனா பெட்ரோல் வித்துன்னு வருவானா?
எந்த கேனையை வித்துட்டு வந்தான்? பெட்ரோல் பங்கு போனாதான் பெட்ரோல் கிடைக்கும்.
இவருக்கு மட்டும் ரோட்ல பெட்ரோல் வித்துன்னு வந்தாங்களா? என் வண்டியில திருடி இவர் வண்டியில ஊத்திக்கினாரு, இப்ப இல்லைன்னு சொல்றாரு.
ஏன்பா அவர் சொல்ற நம்பாதப்பா, ஒரு நல்ல மனுஷன் வித்துன்னு போனா நான் வாங்கினேன்.
என்னண்ணா சொல்ற? ரோட்ல எப்படிண்ணா பெட்ரோல் வித்துட்டு போவாங்க?
அதே டவுட் தான் எனக்கும். நீ ஒன்னா ஒன்ல போய் செக் பண்ணி பாரு.
என்னது, ஏன் வண்டியிலையா? என்னடா ஏன் வண்டிலையும் காணோம்?
என்ன முத்து, ஒன்ல இருக்க பெட்ரோலு?
ஆமாண்ணா, என் வண்டியிலயும் பெட்ரோல் திருடிட்டு இருக்கான்.
என்னடி இது?
என்னய்யா இது ஒண்ணும் புரியல.
பாத்தியா முத்து, இதுவும் இவங்க வேலை தான்.
ஏன்னா எனக்கு எதுவும் தெரியாதுண்ணா. ஏன்பா உன் வண்டியில நாங்க பெட்ரோல் எடுக்கலப்பா.
எங்க ரெண்டு பேர் வண்டியில மட்டும் பெட்ரோல் இல்ல, உன் வண்டியில மட்டும் எப்படி பெட்ரோல் வந்தது? நேத்து காலைல தான் 500 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டு வந்தேன்.
என்னது, 500 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டானா? அவங்ககிட்ட 100 மில்லி, இவங்ககிட்ட 150 மில்லி தான் தேர்ச்சியா? இப்படி புழுகுறானுங்களா?
200 ரூபாய் சொல்லிட்டுமே, 500 ரூபாய் சொல்லியிருக்கலாம் போல இருக்கே.
அக்கம் பக்கத்து வீட்லயே இப்படி திருடுறீங்களா? இதெல்லாம் சரிப்பட்டு வராது. ஒழுங்கா 500 ரூபாய் எடுத்து வைங்க.
500 ரூபாவா? என்னடி
என்னய்யா பண்றது?
சீனா, எனக்கு 500 ரூபாய் எடுத்து வை.
நோ, நீ 200 ரூபாய் தானே கேட்ட, இப்ப என்ன 300 ரூபாய் எக்ஸ்ட்ரா கேக்குற?
முத்து, பெட்ரோல் காணோன்னு கண்டுபிடிச்சு சொன்னதே நான் தான், அதுக்கு கூலி.
என்னடி இது, இவரு ஒரு 500 கேக்குறாரு.
ஐயோ, பேசாம குடுத்துடலாம், டைம் வேற ஆகுதுயா.
ஆஹா, மிஞ்சி மிஞ்சி போனா 50 ரூபாய்க்கு தராது இவனுக்கு திருடின பெட்ரோலு. இப்ப 1000 ரூபாய் ஆட்டை போட பாக்குறானுங்களா?
ஐயோ, வேற வழியே இல்லையா? கூட்டம் சேர்ந்துட்டு போறாங்க, காசை குடுத்துட்டு வாயா.
ஏன்னா தெய்வம் மாதிரி வந்தேண்ணா, உங்க தானே வண்டிக்கு பெட்ரோல் 200 ரூபாய் கொடுத்து வாங்கினேன்.
யாருப்பா நீ?
சரி கவலைப்படாத, ஒரு நிமிஷம் இருப்பா. உன் வண்டியில 200 ரூபாய்க்கு போட்ட பெட்ரோல் காணாத போச்சுன்னு சொன்னேன். அந்த வண்டியில இருந்து திருடினவன்.
ஆ?
100 மில்லி பெட்ரோல் கூட இல்ல, 200 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டேனியா?
யோ, அப்ப என் வண்டியில இருந்து நீ தான் பெட்ரோல் எடுத்தியா?
வாப்பா வா, அவனாவது 200 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டானா, நீ 500 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டியா? இதோ வர இரு.
நோ, நேத்து தான் என் மாமியார் வீட்டுல இருந்து வரும்போது 500 ரூபாய் பெட்ரோல் போட்டு வந்தேன்.
டேய், ஒரு டீ கிளாஸ் அளவு கூட வண்டியில பெட்ரோல் இல்ல, நீ 500 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டியா? இப்படி திருடிட்டாங்கன்னு சொல்லிட்டு இந்த அப்பாவிகளை ஏமாத்தி காசு பிடுவான்னு பாக்குறீங்களா?
ஏன்னா நல்ல நேரத்துல வந்தேண்ணா. அப்ப நீ தான் பெட்ரோல் திருடுனியா?
அப்ப திருடுறது தப்பு இல்லையாண்ணா?
திருடுறது தப்பு தான்பா, ஆனா ஒரு திருடனுக்கு தான் எவ்வளவு திருடுனான்னு தெரியும்.
கரெக்ட் தானே நீ சொல்றது?
உதாரணத்துக்கு ஒரு கதை சொல்றேன் கேளுங்க. ஒரு வீட்டுல ஒரு திருடன் 5 சவரன் நகை திருட்டான்.
ஆ, அப்புறம்?
அப்புறம் என்ன, உன்ன மாதிரி தான் போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு 10 சவரன் நகை காணணுவாங்க.
ஒரு நிமிஷம் என்ன, அந்த பெட்ரோல் நீங்களே பிச்சு குத்துண்ணா. சாய் குடியா.
திருடனே வந்து இவ்வளவு தான் திருடன் சொன்னா நம்ப போறது இல்ல. இதான் உலகம். இந்தாங்க பிரிச்சு ஏத்துங்க.
சரிண்ணா, ஒரு வார்த்தை சொன்னாலும் நாங்க திருந்துற மாதிரி சொன்னேன். இனிமே நாங்க பேராசைப்பட மாட்டோண்ணா.
சரிண்ணா, நான் போறேண்ணா.
என்ன தான் புத்திமதி சொன்னாலும் இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் திருந்தாதுங்க. எங்கேயோ வெளியே கிளம்புறீங்களா? கிளம்புங்க, நான் வரேன்.
சரி வண்டி டைம் ஆச்சு.
இதுக்கு மேல எங்க போறது? படமே முடிஞ்சிட்டு இருக்கான். போ உள்ள போய் டிஃபன் செய்.